சர்டிபிகேட் எங்கடா எடுத்துட்டு போற? திருட்டு கல்யாணம் பண்ண போறியா? சொல்றா.
ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண போறேங்க்கா.
ஒரு நல்ல காரியத்துக்கு போற,
காரியமா?
ஒரு நல்ல விஷயத்துக்கு போற, நல்ல நேரம் பார்க்க மாட்டியா? இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, நாளன்னைக்கு போ.
சரிக்கா.
Two days later.
இங்க ஏன்டா உட்கார்ந்துருக்க? வேலைக்கு அப்ளை பண்ண போல.
அட போக்கா, உன்னால நல்ல நேரம் பார்த்து இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு.
அப்புறம் என்னடா, உன் அக்காவோட சேர்ந்து கோழி மேயி.
ஏண்டா நீ எப்ப நல்ல விஷயம் பண்ண நினைச்சு அப்பவே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்புறம் ஏன் தனியா வேற நல்ல நேரம் பாக்குற?
அப்படி போறா.
நான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட போனேன். என் சொந்தக்காரன் ஒருத்தவன் அஷ்டமி நவமின்னு சொல்லி ரெண்டு நாள் கழிச்சு அப்ளிகேஷன் போட சொன்னான். ரெண்டு நாள் கழிச்சு அப்ளிகேஷன் போட்டேன். ஒரு நாள் அப்ளிகேஷன் லேட்டா போயிருச்சு. அந்த ஒரு நாளால என் வாழ்க்கையே ஒரு வருஷம் பின்தங்கி போச்சு. அந்த தப்பை நான் திரும்ப பண்ணவே இல்லை. இந்த பண்ண யமகண்ட நேரத்தில் ஆரம்பிச்சது. என் கல்யாணத்துக்கு ஜாதகமே பார்க்கல. நான் நல்லா தானே இருக்கேன்.
ஆனா நாங்க நல்லா இல்லையே.
ஒரு விஷயத்த நல்ல நேரம் பார்த்து செய்யறதை விட அதை நல்லா செஞ்சாலே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அப்ப நல்ல நேரமே பார்க்க கூடாதா?
எல்லாத்துக்கும் பார்க்க கூடாது. இந்த இயற்கை நல்ல நேரம் கெட்ட நேரம்னு எதையும் பிரிக்கல. இந்த நிமிஷம் நம்ம நோய் நொடி இல்லாம வாழ்ந்தா அதுதான் நல்ல நேரம்.
சரிடா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரெடியா இரு, உனக்கு பொண்ணு பார்க்க போவோம்.
இவ திருந்த மாட்டாடா.